Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகனும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதுமார் வெற்றியே. அணையா விளக்கு தூங்கா அடுப்பு, தூங்கா நெருப்பு. நெருப்பு ஐரோப்பிய மலை குகைகளில் கரித்துண்டுகளும் அந்த விறகு கட்டைகளும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அந்த குகைகளில் இருந்திருக்கிறது. அதே போல் அக்னியை நம்முடைய வேதங்கள், நம்முடைய இந்து மதத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அக்னி தேவன் என்ற ஒரு திசையை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதே போல் மரம், மரங்களில் மழை பெய்யும் பொழுது மின்னல் ஏற்பட்டு அந்த மரம் தீப்பிடித்து எரிகிற அந்த நிகழ்வு கொண்டு அதிலிருந்து நெருப்பை எடுக்கிற நிகழ்வாக நம்முடைய ஆதி மனிதர்கள் நெருப்பை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த அடுப்பு என்பது, நெருப்பு என்பது அணையாது நெருப்பை தோற்றுவித்த பிறகு, உபயோகித்த பிறகு அதை அணையாது காலங்காலமாக அணையா நெருப்பாக காத்து கொண்டு வந்திருக்கின்றனர். கிரேக்க ரோமானிய மக்கள் ஒரு படி மேலே போய் கொஞ்சம் தன்னுடைய அறிவை, அறிவு சிந்தனையை அதிகப்படுத்தி வெயில் சூரியனுடைய ஒளியை கொண்டு அந்த குவி லென்ஸ் கண்ணாடி வழியாக சருகுகளை சருகுகள் மேல் படப்பட்டு அதை தீயை உருவாக்கிய பிறகு அந்த தீயை நெடுநாட்கள் காத்து வருகிற நிகழ்வு கூட இருந்திருக்கிறது. அதே போல அலாஸ்காவில் வலிக்கிற வசிக்கிற அந்த மக்கள் இரு கற்களுக்கு இடையில் கந்தகத்தை பூசிய பிறகு அதை உரைத்து நெருப்பை உருவாக்கிய நிகழ்வுகள் கூட இருந்திருக்கு. அந்த நெருப்பை உருவாக்கிய பிறகு நெடுநாள் காலம் அதை வந்து காத்து காத்து வருகிற நிகழ்வு கூட இருந்திருக்கிறது. ஏன் இன்றைக்கு கூட நம்முடைய வள்ளல் பெருமான் ராமலிங்க பெருமானுடைய அந்த உணவு சமைக்கிற இடத்துல அணையாத நெருப்பாக இன்றும் சுடர்விட்டு கொண்டிருக்கிறது. எத்தனையோ மக்களின் பசி தீயை போக்குகிற தீயாக அந்த நெருப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக ஒரு சரியான நிறை. இப்போ வந்து இந்த வா இது எதற்காக பேசுகிறேன் என்று சொன்னால், வாஸ்து ரீதியாக ஒரு இல்லம் சரியான இடத்துல நெருப்பை, அடுப்பை, அடுப்படியை அமைக்க வேண்டும். அந்த அடுப்படி என்பதுதான் அந்த அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரம். உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. அப்போ அந்த உயிரை வளர்க்கிற, அந்த உடம்பை வளர்க்கிற நிகழ்வு என்பது அடுப்பு இருந்தால்தான் நடக்கும். நல்ல ஆரோக்கியமான உணவு, செல்வ நிலையை கொடுக்கிற, அறிவை கொடுக்கிற உணவு, புத்திசாலித்தனத்தை கொடுக்கிற அந்த உணவு. அந்த உணவு நிகழ்வு என்பது ஒரு சரியான இடத்துல உபயோகிக்கிற, உருவாக்குற உணவாக இருக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு வீட் இல்லத்தில் அடுப்பு என்பது வடமேற்கு பகுதியிலும் தென்கிழக்கு பகுதியில் மட்டுமே இருக்க வேண்டும். பொதுவாக கமர்ஷியல் சார்ந்த ஒரு தொழில் கூடங்கள் சார்ந்த இடங்களில் வடமேற்கில் சமையலறை வைப்பது சாலச் சிறந்தது. ஒரு இல்லத்தில் எப்பொழுதுமே அக்னி மூலையில் மட்டுமே அந்த சமையலறை என்பது இருக்க வேண்டும். வேறு இடங்களில் உபயோகப்படுத்தக்கூடாது. நிறைய இடங்களில் நம்ம அலுவலகங்களுக்கு, சென்னை மாநகரில் நிறைய இடங்களில் நம்ம வந்து அலுவலகங்களுக்கு வாஸ்து பார்த்த நிகழ்வுகள் கூட உண்டு. அந்த போன்ற இடங்களில் அந்த ஒரு சில இடங்களில் அந்த அலுவலகத்திலேயே அந்த ஃபயர், அந்த டீ ப்ரிப்பேர் பண்ணுறக்காக பதினோரு மணிக்கும் மாலை நான்கு மணிக்கும் டீ ப்ரிப்பேர் பண்ணுறக்காக ஒரு கரண்ட் அடுப்பை வைப்பாங்க, மின்சார அடுப்பை வைப்பாங்க. அந்த மின்சார அடுப்பை கூட அக்னி மூலையில் வைக்க வேண்டும் என்று சொல்வேன். அது பொதுவான ஒரு அலுவலகமாக இருந்தாலும் கூட அக்னி மூலையில் வைக்கலாம். நீங்கள் உணவு பரிமாறுகிற ஒரு ஹோட்டல் நடத்துகிற ஒரு டீ ஷாப் நடத்துகிற இடங்களில் தென்கிழக்கு மூலையை விட வடகிழக்கு வடமேற்கு மூலையில் ஒரு அக்னி அடுப்பு இருப்பது நலம். எது எப்படி இருந்தாலும் அந்த சமைக்கிற முறை என்பது எப்பொழுதுமே கிழக்கு பார்த்து சமைக்க வேண்டும். அந்த சமைக்கக்கூடிய மனிதர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த சமைக்கக்கூடிய திசை என்பது கிழக்கு பார்த்திருக்க வேண்டும். அடுப்பு வந்து மேற்கு பார்த்திருக்க வேண்டும். சமைக்கக்கூடிய நபர் கிழக்கு பார்த்திருக்க வேண்டும். அதுபோல் அந்த அறையை ஏற்படுத்தி அது ஒரு உச்ச அமைப்பில், இப்போ வடமேற்குலன்னா நீங்கள் வடகிழக்கில் உள்ள நுழையிறது போகிற அந்த அமைத்து கொண்டு உள்ளே நுழைந்த பிறகு இடதுபுறம் அடுப்பு இருப்பது போல் நீங்கள் கிழக்கு பார்த்து சமைக்கிற நிகழ்வு ஏற்படுத்திக் கொள்ளலாம். கிழக்கு தென்கிழக்கு சமையலாக இருந்தால் தென்கிழக்கு மூலையில் நீங்கள் அடுப்பு வைத்துக்கொள்ளலாம். சமைக்கக்கூடிய நபர் அந்த அடுப்பை பார்த்து இருப்பது என்பது கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். இந்த விதிகளை எக்காரணம் கொண்டு மாறக்கூடாது. ஒரு சில இடங்களில் தெற்கு மத்தியில் வைத்திருப்பாங்க, ஒரு சில இடங்களில் கிழக்கு மத்திய பாகத்தில் வச்சுருப்பாங்க. அது அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க, அது தவறாக போய்விடும். ஒரு சில இடங்களில் உட்லிட்டி அமைப்பு ஏற்படுத்துகிறாங்க. நிறைய மக்கள் உட்லிட்டி அமைப்பு ஏற்படுத்துகிறாங்க. உட்லிட்டி அமைப்புங்கிறது வெளியில் ஒரு உபயோகக்கூடிய வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய ஏதாவது கிளீனிங் பர்பஸ்க்காக அந்த இடத்த வந்து உபயோகப்படுத்துவாங்க. அந்த நிகழ்வு என்பது தார தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். அந்த இடங்களில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த இடம் வந்து கொஞ்சம் திரும்பி இருக்கிற நிகழ்வாக இருக்கும்போது நீங்கள் வைக்கக்கூடிய அடுப்பு சரியான இடத்துல இருந்தால் எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு சரியான திசைக்கு அந்த இடம் இருக்கும்போது, சதுரத்தில் ஒரு கட்டிடம் இருக்கும் பொழுது அக்னிமுறை என்பது அந்த இடத்துல இல்லாது வேறு கிழக்கு பகுதிக்கு அந்த அடுப்பு வந்துவிடும். அப்போ இதை கவனித்து ஒரு சமையலறையை சரியாக திசைகாட்டியை கவனித்து அந்த சமையலறையை வைக்க வேண்டும். அப்படி வைக்கவில்லை என்றால் வாஸ்து ரீதியாக அது நிச்சயமாக குற்றம்தான்.
ஆக சமையலறை என்பது தென்கிழக்கு பாகம் மட்டுமே சரியான ஒரு அமைப்பு. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் தெரியாத விஷயம் என்பது யூட்டிலிட்டி அமைப்பு ஏற்படுத்துவார்கள். திசைகாட்டிக்கு அந்த இடம் திரும்பி இருக்கும் பொழுது சமையலறை சரியாக நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரியில் உட்கார வேண்டும். கொஞ்சம் பத்து டிகிரி முன்ன பின்ன போகலாம், நூற்றி இருபத்தஞ்சுக்கு வரலாம், நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு போகலாம். அந்த இடத்துல அந்த டிகிரி மாறுபாடு அடையும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல சமய அக்னி சமையலறையாக வேலை செய்யாது. அதை சரிபார்த்து ஒரு இல்லத்தை சரியான முறையில் சமையலறை அமைக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து சார்ந்த கருத்தோடு சந்திப்போம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் வெற்றியே. நன்றி, வணக்கம்.